Hi friends, Mahanadhi upcoming review பார்க்கலாம். காவேரி ஒரு கடைக்குள்ள கூட்டிகிட்டு போய் உனக்கு என்னென்ன நகை வேணுமோ அதை பூரா எடு அப்படிங்கிறாங்க. எதுக்கு, யாருக்கு? ஒருத்தவங்களுக்கு தான், நீ பாரு உனக்கு என்னென்ன பிடிச்சிருக்கு, உனக்கு பிடிச்சதா செலக்ட் பண்ணு, அப்புறம் நான் யாருக்குன்னு சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரி சரி எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிற வேலையை நான் கேட்கணும், ஆஃபீஸ் விஷயமா கூட்டியாந்துருக்கீங்க, நான் பார்த்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நகையாக கழுத்தில் வச்சு வச்சு காதில் வச்சு எல்லாத்துலேயும் கையில் போட்டு பார்த்து இது எல்லாமே சூப்பராக இருக்குது இந்தாங்க அப்படின்னு கொடுக்குறாங்க. கொடுத்த இடம் இப்போ சொல்லுங்களேன் யாருக்குங்க அப்படிங்கிறாங்க. வேற யாருக்கும் இல்லை, உனக்கு தான். எனக்கா, எனக்கு எதுக்கு இவ்வளோ நகை அப்படிங்கிறாங்க. என்ன காவேரி மறந்துட்டியா, அங்கே ராகினி வீட்டில் வச்சு அந்த வீட்டு மருமகளா நீ கழுத்தில் காதில் ஒன்றுமே இல்லாமல் மொட்டச்சியா நிற்கிற அப்படின்னு சொன்னாங்கல்ல, அது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு தெரியுமா, நீ எவ்வளோ ஹேர்ட் ஆன தெரியுமா, உன்னை பார்த்தேன், உன் முகத்தை பார்த்தேன், எனக்கு அப்போவே தாங்க முடியலை, அப்படியே பொலார்னு நாலு அறை கொடுக்கணும் அவங்களுக்கு அப்படின்னு தான் தோணுச்சு. சரி பொது இடத்துல வந்து செய்யக்கூடாதுன்னு நான் வந்துட்டேன். என் பொண்டாட்டி ஆயிட்ட நீ, என் பொண்டாட்டி அடுத்தவங்க முன்னாடி கெத்தாக நிற்கணும், யார் முன்னாடியும் தலை குனிஞ்சு நிற்கக்கூடாது, என் காவேரி என்றைக்குமே கெத்து தான் அப்படிங்கிறாங்க. அப்படியே வியந்து போய் பார்க்குறாங்க. விஜயாடா நீ பேசுறது என்ன நம்ப முடியலையே அப்படின்னுட்டு சரி சரின்னு சொல்லி வாங்கிக்கிட்டு சந்தோஷமா வர்றாங்க. அப்படியே காவேரி மனசுக்குள்ள பூக்கள் பூக்குதுன்னு சொல்லணும், அந்த அளவுக்கு சந்தோஷப்படுறாங்க. வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்து எல்லாத்துட்டையும் நகை, அதுக்கப்புறம் இன்னொன்று புடவை கடைக்கு கூட்டிகிட்டு போறாரு. அங்கேயும் போய் விதவிதமாக புடவை எடுத்து கொடுக்குறாங்க. எனக்கு ஒன்று போதுங்க அப்படிங்கிறாங்க. நீ சும்மா இரு காவேரி, ஃபங்க்ஷன் வேற வருது, தாலி பிரிச்சு கொடுக்குற ஃபங்க்ஷன், அதுக்கு நீ சூப்பராக நிற்கணும் தெரியுமா, நீ என்கிட்ட இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னோடனே அப்படியே முழிச்சு பார்க்குறாங்களா. சரி சரி விடு, என்கிட்ட இருக்கிற வரைக்கும் 8 மாதம் இதெல்லாம் சொல்ல மாட்டேன் போதுமா அப்படிங்கிறாங்க. அது அப்படின்னுட்டு புடவையெல்லாம் எடுத்துட்டு வீட்டுக்கு வந்து எல்லாத்தையும் காமிக்கிறாங்க. இந்த புடவையெல்லாம் அந்த நகையெல்லாம் யாருக்குடா எதுக்குடா அப்படின்னு சித்தி அவங்க பாட்டியெல்லாம் கேட்குறாங்க. வேற யாருக்கு சித்தி, என் பொண்டாட்டிக்கு தான், என் பொண்டாட்டிக்கு தான் நான் வாங்கி கொடுப்பேன் அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாரும் சந்தோஷமா பார்க்குறாங்க. தாத்தா இருந்துட்டு சூப்பர்ரா விஜய், வெல்டன்டா, இப்போதானே எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆனால் அவங்க சித்தப்பா மட்டும் இவளுக்கு வந்த வாழ்க்கையை பற்றியா, சும்மா கிடந்த எங்கேயோ கிடந்தவளுக்கெல்லாம் இவ்வளோ கோபுரத்தில் வந்து ஒட்டிக்கிட்டு இவ்வளோ கும்மாளம் இருக்குதுங்க அப்படி இப்படிங்கிறாங்க. உடனே விஜய் முறைச்சு பார்த்துட்டு பதில் சொல்கிறாங்க. இங்கே பாருங்க சித்தப்பா, அவள் என் பொண்டாட்டி, அவளுக்கு நான் வாங்கி கொடுக்காம யாருக்கு வாங்கி கொடுப்பேன், இல்லை வேற யார் வாங்கி கொடுப்பா, என் பொண்டாட்டிக்கு நான் வாங்கி கொடுக்குறேன் என் காசுல, உங்களுக்கு என்ன காண்டு அப்படிங்கிறாங்க. நான் ஒன்றும் சொல்லலப்பா. உடனே அவங்க பொண்டாட்டி வந்துட்டு ஏங்க வாங்கி கட்டிக்கிறீங்க வாயை கொடுத்து அப்படிங்கிறாங்க. நான் ஒன்றும் சொல்லலம்மா தாயே அப்படிங்கிறாங்க. விஜய் சூப்பராக இருக்குடா, நீ சந்தோஷமா இருக்குடா அப்படின்னு பெருமையாக நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் எல்லாரும் ஃபங்க்ஷனுக்கு கிளம்புறாங்க. அதுக்கு முன்னாடியே தாத்தா போயிட்டு என்ன பண்ணுறாங்க, சாரதா வீட்டில் போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் எல்லாரும் வந்துடணும் அப்படின்ட்டு. அப்படியே சாரதா ஒரு மாதிரி முழிக்கிறாங்க. ஏம்மா? இல்லைம்மா இல்லை, நாங்கள் வந்து எல்லாமே நாங்கள் செய்யணும், விடுங்க, ஏன் உங்கள் நீங்கள் வீடு எங்கள் வீடுன்னு பிரித்து பேசுகிறீங்க, நீ எனக்கு பொண்ணு மாதிரி நான் சொல்லியிருக்கேன்லம்மா, நீ உனக்கு நான் செய்யாமல் வேற யார் செய்ய போகிறா, நீ எதுவுமே செய்ய வேணாம், வந்து நின்று ஆசீர்வாதி பிள்ளைங்கள அது போதும் அப்படிங்கல, ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. என் பொண்ணு காவேரிக்கு நான் பார்த்துருந்தா கூட இந்த மாதிரி நல்ல இடம் கிடச்சிருக்காது, நீங்கள் எல்லாம் நல்லா பார்த்துக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படிங்கிறாங்க. சரிம்மா எல்லாரும் வந்துருங்க அப்படிங்கிறாங்க. அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. பார்த்தா கங்கா வழக்கம் போல் என்ன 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 நினச்சிட்டு இருக்கீங்க, பவுசை காமிக்கிறீங்களா, நான் வரமாட்டேன், நீங்கள் வேணால் போனால் போய்க்கங்க அப்படிங்கிறாங்க. என்னடி வழக்கம் போல் மறுபடியும் திமிரா பேசுகிற? என்ன நான் திமிரா பேசுகிறேன், நீங்களாம் போக வேணாம்னு சொன்னேன்னா அன்னைக்கெல்லாம் உங்களை போக வேணாம்னு சொன்னேன், ஆனால் இப்போ நான் அதெல்லாம் சொல்லலை, ஆனால் நான் வரல, நீங்கள் போய்க்கங்க அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. உன்னை திருத்தவே முடியாதடி, உன் ஃபங்க்ஷனுக்கு எப்படி வந்தா நீ கூப்பிடாமலே அழகாக வந்து நகை போட்டு உனக்கு அப்படி ஆசீர்வதிச்சாடி அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. நான் கூப்பிட்டேனா அவளை? கூப்பிடாமே வந்தா பத்தியா? அதை விட இன்னொன்று தெரிஞ்சுக்கோ, இன்னொன்று நீ கடத்த இருந்ததுக்கும் வந்தாடி, அவள் எல்லாத்துலையும் கலந்துக்கிட்டாடி. ஒன்று தெரிஞ்சுக்க, நல்லது கெட்டதுன்னா மனுஷங்க எவ்வளோ சண்டையாக இருந்தாலும் ஒதுக்கி வச்சுட்டு வரணும்டி, அதுவும் கூப்பிடாட்டியும் பரவாயில்ல கூப்பிட்றாள் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது பாட்டின்னு கங்கா வழக்கம் போல சிலுத்துக்கிறாங்க. இங்கே எல்லாரும் ஃபங்க்ஷனுக்கு கிளம்புறாங்க. பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுறாங்க. என்ன எல்லாரும் வந்துட்டோம் அப்படி, அதுக்கு தேவையான முதல் முக்கியமான ஆளை காணுமே அப்படிங்கிறாங்க தாத்தா. பார்த்தீங்கன்னா அழகாக வர்றாங்க மேலேருந்து. அப்படியே காவேரி காணோம் அப்படின்னு சொன்னோன்னே காவேரி வர்றாங்க. அப்படியே அவர் விஜய் எடுத்து கொடுத்த புடவை நகை நட்டு எல்லாத்தையும் அள்ளி போட்டு வர்றாங்க. ஏன்னா எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு நீ வர்ற அப்படின்னு சொல்லிடுறாங்களா விஜய். காவேரி வர்றதை பார்த்துட்டு அப்படியே கண்ணு கொட்டாமல் பார்க்குறாங்க, இமைக்காமல் பார்க்குறாரு. என்னது என் பொண்டாட்டி காவேரி அது இவ்வளோ ஜொலிக்கிறாளே அப்படின்ட்டு வெண்ணிலாவே நினச்சி பார்க்குறாங்க. வெண்ணிலா மாதிரியே வர்றாளே அப்படின்ட்டு, சேச்சே வெண்ணிலா பற்றி பேசக்கூடாதுன்னு காவேரி சொல்லியிருக்கா, அதை பற்றி நினைக்கவே கூடாது அப்படின்ட்டு காவேரி மெல்ல மெல்ல அப்படியே வர்றாங்க நடந்து. சூப்பராக செம்மையாக இருக்க காவேரி அப்படிங்கிறாங்க. எப்படி பாஸ் நல்லா இருக்கனா? அதான் சொல்லிட்டேனே நீ நல்லா இருக்கேன்னு. தாத்தா நல்லா இருக்கனா? நீ நல்லா இருக்கம்மா, உன் மனசு போல நீ அழகா இருக்க, எல்லாம் விஜய் தான், உங்கள் பேரன் தான் காரணம், இவ்வளவும் அவர் தான் எடுத்து கொடுத்தாரு, பின்ன உங்கள் வீட்டில் தான் எடுத்து கொடுத்தாங்க அப்படிங்கிறாங்க அன்பு சித்தப்பா. சித்தப்பா சரிப்பா சரிப்பா நான் ஒன்றும் சொல்லப்பா அப்படிங்கிறாங்க. அவங்க பொண்டாட்டியும் இடிச்சுக்கிட்டே இருக்காங்க, வாயை வச்சுட்டு சும்மா இருங்க அப்படின்ட்டு. அப்புறம் தாத்தா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க தாத்தா, நீ நல்லா இருப்பம்மா, 100 வருஷம் நல்லா இருப்ப. அப்புறம் பாட்டி காலில் விழுறாங்க, சித்தி காலையும் விழுறாங்க. சித்தப்பா வந்துட்டு நாங்களாம் மனுஷங்களா தெரியுமா அப்படிங்கிறாங்க. ஆசீர்வதிங்க சித்தப்பா அப்படிங்கிறாங்க. சரி சரி நல்லா இருங்க அப்படிங்கிறாங்க. ஆனாலும் விஜய்க்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல. காவேரியா இவ்வளவு அழகா இருக்காளே, காவேரியா இது அப்படின்னு சொல்லி சொக்கி போறாங்க காவேரி அழகுல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணு கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.